ரோபோ சங்கர் அண்ணன் அவங்களுடைய இறுதி ஊர்வலத்தில் நான் அந்த சில்வர் பெயிண்ட் போட்டுட்டு அண்ணனுக்கு வந்து இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்காக நான் வந்திருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணீங்க, நன்றி சொன்னீங்க. நன்றிலாம் தேவையில்லை. ஏன் அப்படின்னா நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும், அது என்னுடைய கடமை. ஏன்னா அவங்க ரோபோ சங்கர் அண்ணா வந்து இந்த ரோபோ பெயிண்ட் போட்டு தான் அதுலேருந்து தான் வந்தாங்க. ரோபோவேல் நான் இன்றைக்கும் அந்த ரோபோ பெயிண்ட் போட்டு தான் அந்த ரோபோ பண்ணி தான் என்னுடைய குடும்பத்தை வந்து நான் உண்மையை சொல்ல போனால் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரோபோ சங்கர்னா ரோபோவேல் நான் செய்கிற அந்த வேலை, அதனால் இது வந்து என்னுடைய கடமை, அதை நான் செஞ்சேன். 2 நாள் நான் வீடியோ போடலை. என்ன காரணம்னா அந்த ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் அந்த பெயிண்ட் போட்டுட்டு நடந்து வந்தது எனக்கு உடல் ரீதியிலையும் கொஞ்சம் சோர்வாயிட்டு, ஒரு மிகச்சிறந்த கலைஞன், எல்லாரையும் சிரிக்க வச்ச அந்த மனிதன் நம்ம கூட இல்லைங்கிற அந்த மன சோர்வும் எனக்கு இருந்துச்சு. அதனால் ரெண்டு நாள் நான் வீடியோ போடலை. இனிமேல் தொடர்ந்து போடுவேன். இப்போ நம்ம அந்த கான்செப்ட் அது பேசலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம எல்லாருக்குமே முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதுக்காக கடுமையாக உழைப்போம், டெடிக்கேஷனாக இருப்போம், டிசிப்ளினாக இருப்போம், புதுசு புதுசாக கற்றுக்கிடுவோம், ஒரு யூனிட்டியாக இருப்போம். ஆனால் இதெல்லாம் பண்ணுறவங்க முன்னேறுறாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு சிலர் மட்டும்தான் முன்னேறுறாங்க. இதெல்லாம் இருந்தால் கூட ஒரு சிலர் தான் முன்னேறுறாங்க. அப்போ இதெல்லாம் தாண்டி என்ன தேவை? டெடிக்கேஷன் தேவை, டிசிப்ளின் தேவை, ஹார்ட் ஒர்க் தேவை, யூனிட்டி தேவை, எல்லாமே தேவை. இதை தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நல்ல எண்ணம். யார் ஒருத்தருக்கு நல்ல எண்ணம், தூய்மையான எண்ணம், எல்லாருமே அன்பு செலுத்துகிற எண்ணம், எல்லாம் என்னுடைய ஒரு குடும்பம், எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் இந்த உலகத்தில் உயர்ந்த நிலைக்கு வரணும், எல்லாத்தையும் தோள் கொடுத்து கூட்டு போகணுங்கிற எண்ணம் யார்கிட்ட இருக்கோ அவங்க உயர்ந்த நிலைக்கு போகிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா dedication, discipline, hard work, unity இதெல்லாம் இருந்தால் கூட இந்த நல்ல எண்ணம் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் உயர்ந்த நிலைக்கு போகிறாங்க. அப்படி போனவரில் ஒரு நபர் தான் நம்ம அண்ணன் ரோபோ சங்கர் அவர்கள். அவ்வளோ பெரிய புகழ், அதாவது உலகமே போற்ற ஒரு நபர் தான் உலகநாயகன் அவர்கள். அவர் நம்ம தமிழ்நாட்டில் பிறந்திருக்காரு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய பெருமைங்கிறது இந்த உலகத்தில் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மனிதன் நேரில் வந்து அப்படி கண் கலங்கி நின்று ஒருத்தருக்கு வந்து அஞ்சலி செலுத்துறாருன்னா அவர் சாதாரண ஆளாக இருக்க முடியாது. இவ்வளோ உழைப்பு, கடுமையான உழைப்பு, ஒவ்வொரு நொடியும் அந்த ரோபோ சங்கர் அண்ணங்கிற ஒரு மனிதர் எங்கேருந்து வந்திருக்காங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவ்வளோ உழைப்பு, அந்த அவ்வளோ உழைப்பையும் தாண்டி தான் அந்த உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காரு. அதை புரிஞ்சுக்கிட்ட நம்ம உலக நாயகன் அவர்கள் வந்து நேரில் வந்து ஒரு சொட்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு போனார். நல்ல எண்ணம் யாரிடம் இருக்கோ அவர்களை தேடி புகழ் தானாக வரும். மீண்டும் சந்திப்போம்.